திருவள்ளுவரிடம் காதலிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு குறள் ஒரு விளக்கம். இப்பெல்லாங்க எனக்கு லவ் பண்ணும்போது, காதலிக்கும் போது ஏதாவது சந்தேகம் வந்துச்சுன்னா நேராக திருவள்ளுவர்கிட்ட போயிடுவேன். அவரு தாங்க நான் காதலிக்கிறதுக்கு அருமையான டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறாரு. அது சரி, இந்த வயசுல உங்களுக்கு காதல் கேட்குதா அப்படின்னு உங்க மைண்டு வாய்ஸ் சொல்றது எனக்கு கேட்குது. அதுக்கு இதாங்க என் பதில்.
காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாரும் இல்லை. வாலிபத்தில் காதலிக்க ஜாதகத்தில் வழியும் இல்லை, ஜாதகத்தில் வழியும் இல்லை.
என் பதில் சரிதானே? அதை விடுங்க, விஷயத்துக்கு வாங்க. நான் திருவள்ளுவர்கிட்ட கேட்டேன், என்னுடைய காதலியை நான் கட்டிப்பிடித்து முத்தம் கொடுக்கும்போது என்ன காதல் மொழி பேசலாம் வள்ளுவரே என்று கேட்டேன். valluvar சொன்னாரு, நீ எதை வேணுமானாலும் பேசிவிட்டு போ, பிரச்சனையே கிடையாது. ஆனா ஒரு விஷயத்தை உளறி கொட்டிடாதேனாரு. என்னன்னு கேட்டேன். உன்னைத்தாமா நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், நினைத்தேன் வந்தாய் 100 வயது, அப்படியெல்லாம் உன் காதலை கிட்ட உளறி கொட்டாதேனாரு valluvar. ஏன் வள்ளுவரேன்னு கேட்டேன். valluvar சொன்னாரு, நீ அப்படி சொன்னீனா உன்னுடைய காதலி கேட்பாள், என்னை ஏன் மறந்தீர்கள் என்று. எப்பமா நான் உன்னை மறந்தேன் அப்படின்னு நீ கேட்கலாம். அவள் சொல்வாள், என்னை நினைச்சேன்னு சொன்னிய, ஒன்றை மறந்தால் தானே நினைக்க முடியும். அப்படியானால் நீ என்னை மறந்து விட்டாய். என்னை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தவுடன் என்னை நீ நினைத்து கொண்டாய். என்னை மறந்த உன்னை நான் ஏன் காதலிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு கட்டிப்பிடித்த உன் கைகளை தட்டிவிட்டு போய்விடுவாள். அப்புறமும் பாடு திண்டாட்டம் தான் என்றார் valluvar. இப்படி நானும் வள்ளுவரும் பேசிக்கொண்டதை திருவள்ளுவர் ஒரு திருக்குறளாவே எழுதிவிட்டாருங்க. இதுதாங்க அந்த thirukural. உள்ளினேன் என்றேன், மற்றேன் மறந்தீர் என்றென்னை புல்லால் புலத்தக்கடல். விளக்கம்: நினைத்தேன் என்று கூறினேன், நினைப்புக்கு முன் மறப்பு உண்டன்றோ, ஏன் மறந்தீர் என்று என்னை தழுவாமல் ஓடினாள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.